நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் 12th லெசன்லேருந்து Cannizaro Reaction, கன்னிசாரோ வினை. போன வீடியோவில் நம்ம ஆல்டால் கண்டென்சேஷன் பார்த்தோம். அந்த லெசன்லேருந்து அடுத்து பார்க்க போகிற ஒரு முக்கியமான ரியாக்ஷன் தான் அந்த Cannizaro Reaction. இதில் வந்து நம்ம யார் எடுத்துக்கிறோன்னா 2 மாலிகுல்ஸ் பென்சால்டிஹைட் எடுத்துக்கிறோம். பென்சால்டிஹைட் ஃபார்முலான C6H5CHO. இந்த ரியாக்ஷன் எது முன்னிலையில் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கான்சன்ட்ரேட்டட் பேஸ் முன்னிலையில், அதாவது அடர்த்தி மிகுந்த கார முன்னிலையில் இந்த ரியாக்ஷன் நடக்கும். ஓகேவா? ஆல்டால் கண்டென்சேஷன் நம்ம லாஸ்ட் வீடியோ பார்க்கும்போது சொல்லியிருந்தோம், நம்ம எடுத்திருக்கக்கூடிய மாலிகுல்ல ஆல்ஃபா ஹைட்ரஜன் ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆல்ஃபா ஹைட்ரஜன் இல்லாத மாலிகுல் எந்த ரியாக்ஷனில் இன்வால்வ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா கன்னிசாரோ வினையில் இன்வால்வ் ஆகும். நீங்கள் கேட்கலாம், இப்போ இந்த ஆல்டிஹைடு இருக்குது, பக்கத்தில் ஹைட்ரஜன் இருக்கே, இப்போ இது ஆல்ஃபா ஹைட்ரஜன் தானே அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு தெரியும் பென்சால்டிஹைடுக்கான இப்போ ஸ்ட்ரக்சர் ஃபார்மேட்டில் ட்ரா பண்ணுறோன்னா இதில் CHO, இது எப்படி இருக்கும்? கார்பன் கார்பன் இந்த மாதிரி இருக்குது. இதில் ஒரு CHO. கார்பனோட வேலன்சி 4, அதாவது இணைத்திறன் 4 அப்படின்னு தெரியும். கார்பனோட 4 மாலிகுல் மட்டும் தான் இணைஞ்சிருக்க முடியும்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒன்று விட்டு ஒன்று டபுள் பாண்ட் இருக்குது. இந்த இடத்துல பார்த்துறோம் 2 3 4 பாண்ட் ஆயிடுச்சு. அப்போ இந்த இடத்துல ஹைட்ரஜன் போட மாட்டோம். இங்கே 1 2 3, அப்போது ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு ஹைட்ரஜன் ஆட் பண்ணுறோம். இங்கே 1 2 3, அப்போது ஒரு ஹைட்ரஜன் ஆட் பண்ணுறோம். இந்த இடத்துலையும் 3 பாண்ட் ஆயிடுச்சு, அப்போது ஒரு ஹைட்ரஜன். இங்கேயும் 3 பாண்ட் ஆயிடுச்சு, அப்போ இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன். இங்கேயும் 3 பாண்டு, இங்கே 2, இங்கே 1, 3 ஆயிடுச்சு, அப்போ இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் வந்துடுது. எல்லா இடத்துலையும் இங்கே CH CH CHன்னு இருக்குது. பட் இந்த இடத்துல மட்டும் என்ன மட்டும் தான் வருது? C மட்டும் தான் வருது. ரீசன் என்ன? கார்பனோட வேலன்சி 4. ஸோ அப்போ 1 2 3 4 ஆயிடுச்சு. அதனால் இந்த இடத்துல ஹைட்ரஜன் நம்ம போட வேண்டியது இல்லை. அப்போ இந்த இடத்துல ஆல்டிஹைடோட அட்டாச் ஆயிருக்க கார்பனில் யார் இல்லை? ஆல்ஃபா ஹைட்ரஜன் ஒரு ஆள் இல்லை. இப்படி இருக்க மாலிகுல் தான் எதில் இன்வால்வ் ஆகும்? கன்னிசாரோ வினையில் இன்வால்வ் ஆகும். ஓகேவா? இதில் கிடைக்கிற ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம Mechanism மூலமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் 1. ஓகேவா? ஸ்டெப் 1ல் இங்கே எடுத்துருக்கக்கூடிய நம்ம பென்சால்டிஹைட் மாலிகுல் எடுத்துக்கிறோம். C double bond O H. காரத்துலேருந்து யார் வெளில வருவாங்க? OH மைனஸ் அயனி வெளில வருவாங்க. இதில் இந்த OH மைனஸ் அயனி வந்து யாரை தாக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கார்பனைல் கார்பனை வந்து தாக்குது. ஓகேவா? அப்போ கார்பனைல் கார்பனை வந்து தாக்குது. அப்போ அந்த OH வந்து இதில் வந்து அட்டாச் ஆக போகுது. அப்போ வர்றவங்களுக்கு இது பிளேஸ் கொடுக்கறதுனால இந்த கார்பன் இந்த ஆக்சிஜன் என்ன பண்ணும்? தன்னோட ஷேரிங் எலக்ட்ரானை தன்னை நோக்கி எடுத்துக்கும். ஓகேவா? அப்போ எப்படி கிடைக்கும் ப்ராடக்ட்டு? C6H5 C O minus, இந்த இடத்துல OH வந்து அட்டாச் ஆயிடுச்சு. ஸோ H. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அப்போ என்ன ஆயிருக்கு? OH minus ion Attack on carbonyl carbon, அதாவது OH மைனஸ் அயனி கார்பனைல் கார்பனை தாக்குதல். இதுதான் ஸ்டெப் 1ல் நடக்குது. ஓகேவா? அடுத்தது ஸ்டெப் 2. இங்கே கிடச்சிருக்க ப்ராடக்டை இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். C6H5 CO minus OH H. இன்னொரு ரியாக்டன்ட் யார் இருக்காங்க? பென்சால்டிஹைடு இருக்கா? அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். C6H5 C double bond O H. இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த ஹைட்ரஜன், இந்த மாலிகுலில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜனை இந்த கார்பனைல் கார்பனை நோக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க. அதை இடமாற்றம் பண்ண போகிறாங்க. இந்த ஹைட்ரஜன் வந்து இந்த கார்பனைல் கார்பனை நோக்கி போகுது. அப்போது OH வந்து அட்டாச் ஆனதுனால ஆக்சிஜன் என்ன பண்ணுச்சு? தன்னோட ஷேரிங் எலக்ட்ரானை தன்னை நோக்கி எடுத்துச்சு. ஆனால் இப்போ ஹைட்ரஜனை வெளியேற்றும் போது அது என்ன பண்ணிடும்? தன்னோட ஷேரிங் எலக்ட்ரானை உள்ளே கொடுத்துரும். அப்போ கான்செப்ட் புரியுதா? என்ன பண்ணுறோம்? யாராவது ஒருத்தருக்கு பிளேஸ் கொடுக்கும்போது ஷேரிங் எலக்ட்ரானை தன்னை நோக்கி எடுத்துக்குது. இதே இது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாங்க, அந்த இடத்த விட்டு வெளியில் அனுப்புகிறோம் அப்படின்னா ஷேரிங் எலக்ட்ரானை உள்ள பாண்டுக்கே இது கொடுத்துருது. ஸோ அப்போ என்ன கிடைக்கிது இங்கே product? C6H5 C double bond O, single bond இருந்தது என்ன ஆயிடுச்சு? டபுள் பாண்ட் ஒன்று ஆயிடுச்சு, OH. ஓகேவா? ப்ளஸ் இங்கே இந்த ப்ராடக்ட் அப்போ என்ன ஆயிரும்? C6H5 C ஒரு H இருக்கா, இந்த H அங்கே போனதுனால CH2. இங்கே என்ன ஆயிரும்? இங்கே வந்து H attach ஆகிறதுனால O வந்து தன்னோட ஷேரிங் எலக்ட்ரானை தன்னை நோக்கி எடுத்துக்கும். அப்போ என்ன வந்துடும்? CH2O- அப்படின்ட்டு கிடைக்கும். புரிஞ்சா? அட்டாச் ஆகிறதுனால O வந்து தன்னோட ஷேரிங் எலக்ட்ரானை தன்னை நோக்கி எடுத்துக்குது. அப்போ இங்கே என்ன ஆயிருக்கு? இந்த ஸ்டெப் 2ல் hydrogen ion transfer, hydrogen ion transfer, அதாவது ஹைட்ரஜன் அயனி இடமாற்றம். ஓகேவா? Next step 3. Step 3 simple தான். இங்கே கிடச்சிருக்க ரெண்டு ப்ராடக்ட்டையும் அப்படியே எடுத்து எழுதுங்க. C6H5 C double bond O OH plus C6H5 CH2 O minus. இங்கே O மைனஸ்ன்னு இருக்குது. அப்போ இங்கே யாரை அனுப்ப போகுது? ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் அனுப்பலாமா? ஸோ OH இங்கேருந்து ஹச்சை மட்டும் இங்கே இடமாற்றணும்னா என்ன ஆயிரும்? இது நியூட்ரலைஸ் ஆயிரும். அப்போது என்ன ஆயிடுது? இந்த ஹச்சு மட்டும் இங்கே வருது.
அப்போது எப்படி ப்ராடக்ட் கிடைக்குது? C6H5 CH2 O மைனஸ்ன்றதுனால H வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு. ஸோ OH ப்ளஸ். அப்போ இது என்ன ஆயிரும்? C6H5 COO minus. ஓகேவா? இதுதான் ப்ராடக்ட். இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? அமிலக்கார வினை அப்படின்னு சொல்லுவோம். ஆசிட் பேஸ் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லி முடிப்போம் ஸ்டெப் 3. ஓகேவா? இதோட ரியாக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதாவது இந்த Cannizzaro Reaction அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டிஸ்ப்ரொபோர்ஷனேஷன் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிஸ்ப்ரொபோர்ஷனேஷன் ரியாக்ஷன் இது ஒரு ஒன் வேர்டு. Cannizzaro வினை என்பது அப்படின்னு கேட்பாங்க. டிஸ்ப்ரொபோர்ஷனேஷன் ரியாக்ஷன் அப்படின்னா என்னன்னா, இந்த மூலக்கூறில், அதாவது இந்த ரியாக்ஷனில் தானாகவே ஆக்சிஜனேற்றமும் நடக்கும், ஒடுக்கமும் நடக்கும். அதாவது செல்ஃப் ஆக்சிடேஷன் அண்ட் ரிடக்ஷன் நடக்கும். ஸோ அதனால் இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? டிஸ்ப்ரொபோர்ஷனேஷன் ரியாக்ஷன் சொல்லுவோம். தமிழில் இதை விகித சிதைவு வினை அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஒன் வேர்டு. ஓகேவா? இதை வந்து ஃபைனல் ஸ்டெப் இது என்னது? Acid base reaction. So ரொம்ப சிம்பிளான ரியாக்ஷன். ஓகேவா? இதில் கண்டிப்பாக மெயின் பாயிண்ட் என்னது? வித்தவுட் ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கக்கூடிய மாலிகுல் ரெண்டு தான் இன்வால்வ் ஆகும். அதனால தான் ரெண்டு பென்சால்டிஹைட் எடுத்து in presence of concentrated base. போன வீடியோவில் பார்த்தோம் அந்த ஆல்டால் கண்டென்சேஷனில் என்ன பார்த்தோம்? டைலூட் பேஸ் பார்த்தோம். இங்கே கான்சன்ட்ரேட்டட் பேஸ். ஓகேவா? எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பென்சால்டிஹைட் எடுத்துக்கிறோம். அந்த OH மைனஸ் அயான் வந்து அட்டாக் பண்ணுது கார்பனைல் கார்பனை. ஸோ ஆக்சிஜன் தன்னோட ஷேரிங் எலக்ட்ரானை எடுத்துக்குது. இது வந்து அட்டாச் ஆகிறதுனால. அகைன் இதுலேருந்து ஒரு ஹைட்ரஜனை மட்டும் இன்னொரு பென்சால்டிஹைட் மாலிகுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அந்த கார்பனைல் கார்பனுக்கு. ஸோ அப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இந்த ஆக்சிஜன் என்ன பண்ணிடுது? தன்னோட ஷேரிங் எலக்ட்ரானை உள்ள பாண்டுக்கே கொடுத்துருது. அகைன் கிடைச்ச ரெண்டு ப்ராடக்டை எடுத்து எழுதுகிறோம். ஹைட்ரஜன் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ என்ன கிடைக்குது? Benzyl alcohol. இங்கே கிடைச்சிருக்க ப்ராடக்டோட நேம் என்னது? Benzyl alcohol. Okay, thank you.